கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு பதினைந்து லட்சம் டன் மணலை இந்த இடங்கள்ல இருந்து எடுத்து மணவாளக்குறிச்சிக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண போறாங்க. அப்படி வச்சு பார்க்கும் பொழுது அந்த ரிப்போர்ட் எப்படி சொல்லுதுன்னா, பதினஞ்சு லட்சம் டன் ஒரு வருடத்திற்கு, முந்நூறு நாட்கள் வேலை நாட்கள், மூணு ஷிஃப்டா வேலை செய்ய போறாங்க. முப்பது டன் டிப்பர் லாரிகள்ல இந்த மண்ணை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக போறாங்க. அப்ப அந்த ஏரியா அவங்க சொல்ற ரோடுன்னு பாத்தீங்கன்னா ரிப்போர்ட்ல எஸ்ஹெச் ஒன் செவன்டி நைன்கிற ரோடு அது. அது அந்த கருங்கல் அந்த கல்லு கூட்டம் அந்த ரோடுன்னு நினைக்கிறேன். அது ஒரு ஸ்டேட் ஹைவே, டிஸ்ட்ரிக்ட் ரோடு. அது சாதாரண ஒரு டிஸ்ட்ரிக்ட் ரோடுக்குள்ள நீங்க முப்பது டன் டிப்பர் லாரிய கிட்டத்தட்ட அவங்களுடைய ஷிஃப்ட் படி பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தி நாலு தடவை ஒரு லாரி வந்து முன்னையும் பின்னையும் போயிட்டு இருக்கும், டூ அண்ட் ஃப்ரோ. அப்ப கிட்டத்தட்ட ஒரு எட்டு நிமிடத்துக்கு ஒரு லாரி வந்து அந்த ஏரியால மூவ் ஆயிட்டே இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அந்த அந்த சரௌண்டிங்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்ப இதெல்லாம் மக்களுக்கு நம்ம தெரியப்படுத்துறோம் இந்த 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 இது மூலமாக. அப்போ ஒரு விஷயத்த வந்து கவர்மெண்ட் எப்படி அப்ரோச் பண்ணுது அப்படின்னா, காதும் காதும் வச்ச மாதிரி இவங்களுடைய ஒன்றிய அரசும் சரி, இந்த கவர்மெண்ட், இந்த தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட், அதிமுகவும் சரி திமுகவும் சரி, இவங்க ரெண்டு பேருமே மத்திய அரசுக்கு கூட்டணி தான். இந்த மாதிரியான நாசகார ப்ராஜெக்ட்ஸ்ல இவங்க கூட்டணி வச்சு மக்களை அழகாக திசை திருப்பி அவங்களோட வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு தேவையில்லாமே கமிஷன்ஸ் தான். இந்த அதிமுகவும் சரி திமுகவும் சரி, இது ஒரு கமிஷன் அரசு. அவங்களுக்கு இயற்கையையும் இயற்கை வளங்களையும் காப்பத்தையும் காப்பதை பத்தின எந்த எண்ணமும் கிடையாது. மக்களையும் மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் ஆஹ் வந்து அவங்க அதை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தணுங்கிற எண்ணமும் இவங்களுக்கு கிடையாது. அதை பத்தி பேசுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அதனாலதான் இன்னைக்கும் நம்மளுடைய கூட்டணி, இந்த மக்களோடு இருக்கிற கூட்டணி, இதை முன்னிறுத்தி நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டங்களையும் இந்த மக்கள் பப்ளிக் ஹியரிங்கையும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி கொண்டு போறோம். தமிழக அரசுல இருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஏப்ரல்ல அதிமுக, அதுக்கப்புறம் இருந்த எல்லாத்தையும் கொடுத்தது திமுக. அப்ப இதுல என்ன என்ன சொல்றதுன்னா, இதுல என்ன வேடிக்கையான ஒரு விஷயம் தெரியுமா? கடந்த நாடாளுமன்ற தேர்தல்லையுமே வந்து மக்கள் வந்து ஆஹ் மதவாதத்துக்கு எதிர்ப்பு இப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுகளை வந்து திமுகவுக்கு போட்டுறாங்க. இப்ப திமுகவும் அதிமுகவும் மக்களுடைய இயலாமையையும் அறியாமையும் வாக்குகளாக அறுவடை செய்யறாங்க. இப்ப இப்பதானே எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, இப்ப நாலு மாசம் முடியல, ஆனா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை நீங்க கொண்டு வந்து மக்கள் முன்னாடி நிறுத்துறீங்க. அவங்களால என்ன செய்ய முடியும்? அப்புறம் ஆட்சியில இருக்கிற நீங்க மக்களுக்கான அரசு அப்படின்னா இந்த திட்டத்துக்கு நீங்க வந்து கன்கரன்சி ஏன் அதிமுக கொடுத்துச்சு, நோட்டிபிகேஷன் ஏன் திமுக கொடுத்துச்சு, அதுக்கப்புறம் எல்ஓஐ ஏன் நீங்க திமுக அரசு கொடுத்துச்சு? கன்னியாகுமரி மக்களின் வாக்கு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வேண்டாமா? அப்ப என்ன மக்களை எப்படி ஏமாத்தி நீங்க வாக்குகளை எடுக்கிறீங்க? உங்களோட செயல் திட்டங்களை எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்துறதுக்கா?
இது இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது ஆஹ் இயற்கையாகவே கனிம வள அந்த தாது மணல் வந்து நம்மளுடைய மாவட்டத்துல அப்படி வருது, டெபாசிட் ஆகி வருது. இது இயற்கையாக அமைஞ்ச ஒரு விஷயம். நீங்க ஒரு மக்கள் நலன் சார்ந்த அரசு அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? கரெக்டான டீட்டெயில்டான ஒரு மெடிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ், நியூக்ளியர் பிசிஸ்டை வச்சு நம்மளுடைய மண்ணுல ஒரு ஆய்வு பண்ணி அதுக்கான ரிப்போர்ட்ஸை ரெடி பண்ணி கவர்மெண்ட் பப்ளிஷ் பண்ணிருக்கணும். அப்படி ஒரு ரிப்போர்ட் இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. இன்னொன்னு, அப்படியே ஒரு ரிப்போர்ட் வந்து நீங்க வந்து இந்த மக்களுக்கு வந்து அதிகமான கேன்சர் நோய் பரவுது, இல்லாட்டி கேன்சர் நோய்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மாவட்டத்துல ஏன் உலக தரத்துல ஒரு கேன்சர் இன்ஸ்டிடியூட் இன்னும் இல்லை? நம்ம மக்கள் இன்னுமே பிரைவேட்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, இல்லாட்டி பக்கத்துல இருக்கிற ட்ரிவாண்ட்ரத்துக்கு தான் மெடிக்கல் காலேஜுக்கு போறாங்க. ஏன் நம்மளுடைய மாவட்டத்துல நீங்க ஒரு உலக தரத்துல ஒரு cancer research centre and medical institute கொண்டு வரல? இதை நாங்க
ஐயாயிரம் இருக்கிறதுனாலுமே கேன்சர் வரும்.
அப்ப இப்ப பல வருடங்களாக நம்ம இதை கேட்டுக்கிட்டே இருக்கோம். நீங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு கவுண்டர் மெஷர், மக்கள் நலன் சார்ந்த வளர்ச்சி திட்டங்கள், அவங்களோட மேம்பாட்டு திட்டங்கள், அவங்களோட நலத்திட்டங்கள் அப்படின்னு கொண்டு வாங்க. இதுக்கு தானே ஒரு அரசு இருக்கு. நீங்க என்ன பண்றீங்கன்னா ஆயிரம் ரூபாயும் ரெண்டாயிரம் ரூபாயும் என் மக்களுக்கு வந்து உரிமை தொகை, தமிழன் தமிழ் புதல்வன் தொகை, அப்படி பஞ்சப்படி இப்படின்னு கொடுத்து அவங்கள மடை மாற்றம் பண்ணிட்டு பெருசா எங்களுடைய மாவட்டத்தை நீங்க அறுவடை செஞ்சுட்டுலாம் போயிட்டு இருக்கிறீங்க உங்களுடைய சுய லாபத்துக்காக. இதைத்தான் நம்ம எதிர்த்து கேட்கிறோம். பிரைவேட் இன்ஸ்டிடியூட் பண்ண ஒரு ஆய்வறிக்கையில இரண்டாயிரத்தி பதினெட்டு டேட்டா படி பாத்தீங்கன்னா சென்னையில மகளிர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி இருபத்தி எட்டு பேர் தான் வந்து கேன்சரால பாதிக்கப்பட்டாங்க. அதே காலகட்டத்துல கன்னியாகுமரி மாவட்டத்துல உங்களால யோசிக்க கூட முடியாத அளவுக்கு இரண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க கேன்சர்ல. ஏதோ ஒரு ஆய்வறிக்கை பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னா நீங்க மக்கள் நல அரசுன்னு சொல்லிட்டு இருக்கிற நீங்க என்ன பண்ணீங்க? எங்களுடைய கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு இயற்கையாகவே நாங்க இந்த ஊர்ல வாழ்ந்துட்டோம், பிறந்துட்டோம், இயற்கையாகவே இந்த தாது மணல் டெபாசிட்ஸ் இருக்குது. எங்களுக்கான நல அரசுவா அரசா இந்த எந்த நான்கு அரசுகளுமே கன்னியாகுமரி மாவட்டத்திற்கான அரசா நாங்க பார்க்கல. அவர்கள் எல்லாருமே ஒருங்கிணைந்து அக்டோபர் ஒன்னாம் தேதி அந்த இடத்துக்கு வந்து உங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணுங்க. நம்மளோட நம்ம வந்து ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் இன்ஸ்டாலையும் மட்டுமே போடுறதுனால இது வெற்றி அடையாது. உண்மையாகவே மக்கள் நலம் முக்கியம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, இயற்கை வளம் முக்கியம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, நீங்க எல்லாருமே அந்த ஒரு நாளை ஒதுக்கி இந்த இடத்துக்கு வந்து உங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யுங்க. அது மட்டுமல்லாமல் நம்ம நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு கையெழுத்து இயக்கம் கண்டக்ட் பண்ண போகுது. நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்கிற எல்லார்கிட்டையும் நம்ம அப்ரோச் பண்ணி இந்த பிரச்சனைகளை சொல்லி அவங்க கிட்ட இருந்து கையெழுத்து இயக்கமா அதை நம்ம மாத்துவோம். அது அதையும் தாண்டி மக்கள் திரளா அங்க ஒன்று கூடி அப்புறம் வல்லுநர்களையும் கொண்டு வந்து நம்மளுடைய எதிர்ப்பை அந்த இடத்துல பதிவு பண்ணுவோம்.
இந்த மாதிரி வளர்ச்சி திட்டங்களை வந்து தடுக்கிறதுனால அஹ், வருங்கால சந்ததிகளுக்கான நலத்திட்டங்கள் பாதிக்கப்படுதுன்னு சொல்லப்படுது. அது எப்படி?
இப்போ இதை கொண்டு வந்துட்டாங்க ஐயா. நம்ம நம்ம கூடங்குளம் பவர் ப்ராஜெக்ட் கொண்டு வந்து மின்சாரத்தை மின்மிகை மாநிலமாக மாத்துவோம் அப்படின்னாங்க. மின்சார வாரியம் லாபத்துல நடந்துட்டு இருக்கா? மின்சார கட்டணம் குறைஞ்சிருச்சா? அப்ப அது என்ன மாதிரியான வளர்ச்சி ஐயா? நீங்க ஒரு சைடுல நீங்க கூ- கூட்டுறீங்க.